காவேரிப்பூம்பட்டினம் கடலுக்கடியில் கண்மூடி கிடக்கும் நம் வரலாற்றை தேடி ஒரு பயணம். கலை, இலக்கியம், வீரம், கொடை, பண்பாடு, நாகரீகம் போன்ற பலவற்றை இந்த உலகிற்கு கற்றுத்தந்த நம் தமிழினம் இன்று தன் வரலாற்றையே மறந்து மேல்நாட்டு மோகத்தில் தான் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டிருப்பது வேதனைக்குரிய விடயம். ஆனால் வரலாறு என்பது ஒரு வட்டம்தான். ஒரு காலத்தில் இந்த உலகையே ஆண்ட நாம் இன்று உலகிற்கு அடிமையாயிருக்கிறோம். மீண்டும் இந்த காலசக்கரம் சுழன்று நம் பெருமைகளை இந்த உலகம் பேசும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற நம்பிக்கையுடன் நம் சோழ துறைமுக தலைநகருக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். நம் முன்னோர்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள கடலோடு பயணிப்போம் வாருங்கள். தமிழகத்தில் 99% பெயர்கள் காரணப் பெயரால் அமைந்தவை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் வந்த பெயர்தான் இந்த காவேரிப்பூம்பட்டினம். பல ஊர்களில் மக்களை வாழ வைத்தது போக மீதமுள்ள தண்ணீரை கூட கடலுக்கு தந்துவிடும் காவிரி ஆறு கடலில் சங்கமிக்கும் இடத்தின் அருகில் அமைந்ததுதான் இந்த அழகிய நகரம். காவிரியின் வடக்கு கரையோரம் அமைந்த இந்த நகரின் அழகை கிமு 5ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சிலப்பதிகார நூல் விவரிக்கிறது. மூழ்கிய இந்த நகருடன் சேர்ந்து இந்தியாவின் சில பகுதிகள் இலங்கை, பர்மா, மாலத்தீவு, வியட்நாம், கம்போடியா, இந்தோனேஷியா, வங்காளதேசம், சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து போன்ற பகுதிகளையும் நம் சோழ மன்னன் ஆண்டு வந்தான். இந்த துறைமுகத்தில் சுமார் 10,000 போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நகரம் அழகான இரண்டு முக்கிய ஊர்களை கொண்டிருந்தது. ஒன்று கடலோரம் இருந்த மருவூர் பாக்கம், மற்றொன்று இதன் மேற்கே அமைந்த பட்டினப்பாக்கம். இந்த இரண்டு ஊர்களையும் பிரித்த ஒன்று இதன் குறுக்கே அமைந்த ஆக்கிய தோட்டங்கள். இந்த தோட்டத்து மர நிழலில்தான் தினமும் அங்காடிகள் நிறைந்த சந்தை நடைபெற்றது. இது இன்று உள்ள 24 மணி நேர அங்காடிகளைப் போன்று பகல் இரவு முழுவதும் செயல்பட்டுள்ளது. அப்படியென்றால் எவ்வளவு பெரிய முன்னேறிய நகரமாய் இருந்திருக்கும் என்று சற்று எண்ணி பாருங்கள். பகல் அங்காடியின் பெயர் நாளங்காடி, இரவில் நடப்பது அல்லங்காடி. ஏற்கனவே கூறியிருந்ததைப் போல கடற்கரை ஓரம் அமைந்த இந்த ஊரில் மாட மாளிகைகள் நிறைந்து காணப்பட்டது. இந்த இடத்தில் கடல் வழி வியாபாரிகள், வெளிநாட்டவர் என பலர் வாழ்ந்தனர். இந்த ஊரை சுற்றி மீனவர்கள், தறி நெய்பவர்கள், பட்டு வியாபாரிகள், மீன் கறி வியாபாரிகள், பானை தானியங்கள், நகை வைர வியாபாரிகள் நிறைந்து காணப்பட்டனர். பட்டினம்பாக்கம் இங்கு அரச குடும்பம், அரசு துறை உயரதிகாரிகள், பணக்கார வியாபாரிகள், விவசாயிகள், மருத்துவர், ஜோதிடர், இராணுவம், அரண்மனை நடன கலைஞர்கள் போன்றவர்கள் இருந்தனர். இங்கு 5 மன்றங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பட்டினப்பாலை என்ற சங்க நூல் இந்த நகரின் அழகை பல இடங்களில் விவரிக்கின்றன.
அடுக்கு மாடிகளை அப்போதே கொண்ட இந்த நகரில் ஏணிகள் மற்றும் மரப்படிகளால் மேல் மாடிக்கு சென்றுள்ளனர். நகரின் எல்லா இடங்களிலும் பல வடிவங்களிலும் சோழர் கொடிகள் பறந்த வண்ணம் இருந்துள்ளது. இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் சுனாமி வடிவில் வந்தது அந்த நகருக்கு அழிவு. சுமார் 1500 வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆழிப்பேரலையால் இந்த நகரை உரு தெரியாமல் அழித்து விட்டு சென்றது. மணிமேகலை நூலில் ஒரு இடத்தின் அழிவை இப்படி விவரிக்கின்றது. அதாவது வருடா வருடம் தவறாமல் இந்திர விழா கொண்டாடும் சோழ மன்னன் அந்த ஆண்டு கொண்டாடத் தவறியதால் கடவுளின் கோபத்திற்கு ஆளாகி அவனது நகரை அழித்ததாக கூறுகின்றது. இங்கு கிடைக்கப்பெற்ற சில தொன்மையான பொருட்களை கொண்டு இந்த ஊரில் சிலப்பதிகார அருங்காட்சியகம் ஒன்று தொடங்கப்பட்டு நம் பண்டைய தமிழர்களின் கலாச்சாரத்தை இன்னமும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. இங்கு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் இன்னமும் வெளிவராத நம் பெருமைகளும் அரிய தகவல்களும் வெளிவர வாய்ப்புள்ளது. தமிழர்கள் அனைவரும் இந்த அருங்காட்சியகத்திற்கு சென்று நம் வரலாற்றை காண வேண்டும். அதே போன்று நம் பின்வருபவர்களுக்கும் நம் வரலாற்றை கற்பிப்பது ஒவ்வொரு தமிழனின் கடமை. வரலாற்று தேடல் தொடரும். bioscope சேனலை Subscribe செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள்.